தமிழ் தேச மக்கள் முன்னணி.
தோழர்கள் அப்பு பாலன் நினைவேந்தல் நிகழ்விற்கு தலைமை ஏற்றிருக்கின்ற முற்போக்கு இளைஞர் முன்னணியினுடைய தோழர் ஜீவா அவர்களே, எனக்கு முன்பு உரையாற்றிய மூத்த தோழர் தமிழ்வாணன் அவர்களே, தோழர் சித்தானந்தம் அவர்களே, இன்னும் உரையாற்ற இருக்கின்ற தோழர் முத்துக்குமார், பழனி, குலான குணாலன் உள்ளிட்ட தோழர்களே, நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பின்பும் இந்த நினைவேந்தலுக்கு பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் உணர்வுபூர்வமாக தோழர்கள் அப்பு பாலனுக்கு சிவணக்கம் தெரிவித்து நினைவேந்தலை அனுசரிக்க வந்திருக்கின்ற தோழர்களே, நாம் என்ன எல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தோமோ தோழர்கள் அப்புவும் பாலனும் ஏறக்குறைய ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு இந்த மண்ணிலே எந்த அரசியலை முன்னெடுத்து மக்களை தயார்படுத்தினார்களோ, ஆளும் வர்க்கத்தை எச்சரிக்கை செய்தார்களோ, அது இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. உலக வங்கியும் ஐஎம்எஃப்பும் இந்த நாட்டை ஆளும், அமெரிக்கா வரி விதிக்கும், இந்த நாட்டினுடைய அதிகாரம் இங்கு இருக்கின்ற ஆட்சியாளர்கள் கையில் இருப்பது ஒரு பொம்மை அதிகாரம்தான். தீர்மானிக்கப்படுவது அனைத்தும் உலக மூலதன சக்திகள், அதை தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற அமெரிக்காவினுடைய உலகளாவிய ஏகாதிபத்திய செயல் திட்டங்கள் என்று நாம் சொல்லிக் கொண்டிருந்ததை இன்றைக்கு மக்கள் உணர்கின்ற வகையில் நேரடியாக நியூயார்க் நகரத்திலிருந்து இன்றைக்கு அந்த நாட்டினுடைய அதிபர் இந்திய நாட்டை மிரட்டி ஐம்பது சதவீதம் வரி விதிப்பேன், நான் சொல்வதற்கெல்லாம் கட்டுப்பட வேண்டும், அதற்கேற்ப உங்களுடைய உற்பத்தியை உங்களுடைய வரி விதிப்பை தீர்மானிக்க வேண்டும் என்று உத்தரவிடக்கூடிய நிலையை இன்றைக்கு மக்கள் அன்றாட செய்திகளிலே புரிகின்ற நிலைமை வந்திருக்கிறது.
இதைத்தான் இந்த அரசியல் ஐம்பது ஆண்டு காலமாக மக்கள் மத்தியிலே சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த நாடாளுமன்ற ஜனநாயகம், தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசியல்வாதிகள், அதிகார வர்க்கம், அதற்கு கீழே பணியாற்றி கொண்டிருக்கின்ற பல லட்சம் பேர் படித்த நபர்கள் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்? இன்றைக்கும் மக்களை தங்களுடைய போலியான ஜனநாயக நாடகத்தினூடாக மக்களை, இந்த நாட்டை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். கிராமப்புறத்திலே பண்ணை ஆதிக்க சக்திகளுடைய ஆதிக்கம், சாதி ஆதிக்க சக்திகளுடைய ஆதிக்கம், அன்றாடம் ஏழை எளிய மக்களை துன்புறுத்தி அவர்கள் வாழ்வை சுரண்டி பஞ்சாயத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆதிக்கம் ஒழிய வேண்டும் என இந்த மண்ணில் நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு போர்க்குரல் கொடுத்து பல்லாயிரக்கணக்கான மக்களை அந்த ஆதிக்க சக்தியினுடைய தலைகளில் இருந்து விடுவித்தவர் தான் தோழர் பாலன். இன்றைக்கு பல பேர் ஆதிக்க அரசியலை எதிர்த்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு இந்த மண்ணிலே அந்த அரசியலை, அந்த மக்களுடைய விடுதலையை சாதித்தது இந்த நக்சல்பாரி இயக்கமும் இந்த அரசியலும் தான். ஆகவே இந்த அரசியல் இன்றைக்கு ஒடுக்குமுறையினாலும் போலியான ஜனநாயக வேடத்தினாலும் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்காமல் இருக்கலாம். ஆனால் இந்த நாட்டினுடைய கோடிக்கணக்கான மக்களுக்கு அவருடைய அரசியல் உரிமையை அல்ல கிராமப்புற பண்ணையாதிக்க சக்தியிலிருந்து அந்த கொடுமையை விடுவித்தது இந்த இயக்கம்தான். இந்த நாடாளுமன்ற ஜனநாயகத்தின் கீழ் பல்வேறு அரசியல் சட்ட திருத்தங்கள் நடந்திருக்கின்றன. தஞ்சாவூரிலே சாணிப்பால் சவுக்கடி ஒரு ஒரு அரை மரக்கா கூலி உயர்த்தி கேட்டதற்காக நாற்பத்தி நாலு உயிரை இந்த பண்ணையார்கள் ஒரு குடிசைக்குள்ளே வைத்து கொளுத்தினார்கள். அதையெல்லாம் இந்த அதிகார வர்க்கமும் இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனநாயகமும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தா இருந்தது. அந்த மக்கள் நீதிமன்றத்தில் முறையிட்ட பொழுது கூட அந்த கொலைகாரனை, நாற்ப சின்ன சிறுவர்களை கூட கொலை செய்த கொலைகாரனை இந்த நீதிமன்றம் அவர் கொலை செய்திருக்க மாட்டார் என்றுதான் விடுவித்தது.
இப்படி பல்வேறு சொல்லொண்ணா துயரங்களுக்கு ஆனா ஆளான இந்த மக்களுக்கு ஒரே பாதுகாப்பாக இருந்தது இந்த செங்கொடி இயக்கம் தான். இந்த செங்கொடி இயக்கத்தினுடைய நீதிக்கான போராட்டத்தை எதிர்கொள்ள முடியாமல் தான் பல்வேறு சட்ட திருத்தங்கள் மக்களுக்கு ஆதரவாக கூட இந்த அரசமைப்பிலே ஏற்பட்டது. ஒவ்வொரு சட்ட திருத்தமும் தானாக வந்து விடவில்லை. இந்த அதிகாரத்திலே நாம் இல்லா இருந்தாலும் அந்த அதிகாரத்திலே சட்ட திருத்தத்தை ஏற்படுத்தியவர்கள் இந்த செங்கொடி இயக்கமும் மக்கள் போராட்டமும் தான். இன்றைக்கு ஒவ்வொரு உரிமை சட்டமாக கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். தகவல் உரிமை சட்டம், உணவு உரிமை சட்டம், வன பாதுகாப்பு சட்டம், அல்லது கனிம வளங்களை அந்நிய நிறுவனங்கள் கொள்ளையடித்து செல்ல முடியாத அளவிற்கு ஒரு வேளாண் பாதுகாப்பு சட்டம். இந்த சட்டங்கள்லாம் யாரால் வந்தது? இந்த சட்டங்கள்லாம் அரசியல் புத்தகத்து அரசியல் சட்டத்திலே படிப்பார்கள், அல்லது கல்வி வேலை வாய்ப்பை ஒட்டி படிப்பார்கள். இந்த சட்டங்கள் யாரால் வந்தது? இந்த சட்டங்கள் இந்த செங்கொடி இயக்கத்தால், செங்கொடி இயக்கத்தினுடைய போராட்டத்தால், தோழர் அப்பு பாலன் தியாகத்தால் வந்த சட்டங்கள். ஆகவே நமக்கு இனிமேல் தான் இந்த அரசியல் இன்றைக்கு வெளிப்படையாக மக்கள் மத்தியிலே வாதிக்க விவாதிப்பதற்கான எல்லா நிலைமைகளும் உருவாகி இருக்கின்ற நிலையில் இன்றைக்கு நேபாளில் கடந்த இரண்டு மூன்று நாட்களாக பார்க்கலாம். அங்கு ஒரு போலி கம்யூனிஸ்ட் கட்சி செங்கொடி இயக்கத்தின் பெயரால் கடந்த பதினேழு ஆண்டு காலமாக அந்த நாட்டு மக்களுக்கு ஒரு நிலையான ஆட்சி தராமல், ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்காமல், ஒரு கல்வியை கொடுக்க முடியாமல் ஒரு போலியான ஆட்சியை நடத்தி இன்றைக்கு அந்த இளைஞர்கள் கொந்தளித்து அந்த நாட்டினுடைய ஆட்சியாளர்களை விரட்டி இருக்கிறார்கள். பிற்போக்கு சக்திகள், மன்னராட்சி சக்திகள் மீண்டும் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு அந்த போராட்டத்தை பயன்படுத்தினாலும் அந்த தவறு யாரால் நிகழ்ந்தது என்று சொன்னால், இந்த ஜனநாயகம் பேசிய அல்லது போலி கம்யூனிசம் பேசிய இந்த சக்திகளால் முறையான ஆட்சி கொடுக்க முடியாத அல்லது அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை உள்நாட்டு பிற்போக்கு சக்திகளை ஒடுக்கி மக்களுக்கான சட்டம் இயற்ற முடியாத அந்த சக்திகளால் தான் இந்த கழகம் உருவானது. இன்றைக்கு பிற்போக்கு சக்திகள் அந்த கழகத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அரசியல் மாற்றங்கள், சட்ட மாற்றங்கள், இந்த நாட்டிலே நடக்கக்கூடிய மிக முக்கியமான மக்களுக்கான நல்லாட்சி அனைத்தும் இந்த செங்கொடி இயக்கத்தால், தோழர் அப்பு பாலன் தியாகத்தால், பல்லாயிரக்கணக்கான கம்யூனிஸ்டுகளுடைய தியாகத்தால் உருவானதுதான் இந்த மாற்றங்கள் எல்லாம். ஆகவே இந்த செங்கொடி இயக்கம் யார் நினைத்தாலும் அழிக்க முடியாது. அமெரிக்காவிலே இன்றைக்கு மீண்டு எழுந்து கொண்டிருக்கிறது.
இன்றைக்கு ஐரோப்பிய மேற்கு தேசங்களிலே செங்கொடி இயக்கம் மீண்டு எழுந்து கொண்டிருக்கிறது. இங்கும் மீண்டு எழும். பிற்போக்கு சக்திகள் அதிகாரத்தில் அமர்ந்திருந்தாலும், அவர்கள் ஆயிரம் வாக்குறுதிகளை கொடுத்திருந்தாலும், ஆயிரம் பொய்களை சொல்லி ஆட்சியை பிடித்திருந்தாலும், இன்றைக்கு மக்கள் அனைத்தையும் தெல்ல தெளிவாக உணர்கின்ற ஒரு காலத்திற்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை ஆட்சியாளர்கள் ஏமாற்ற முடியாது, அதிகாரி வர்க்கம் ஏமாற்ற முடியாது, இன்றைக்கு போலியான கல்வி அமைப்பினூடாக அவர்களை ஏமாற்ற முடியாது. இந்த ஊடகத்தினுடைய பொய்யான கருத்து கட்டமைப்புகள் வழியாக இனிமேலும் ஏமாற்றிக் கொண்டிருக்க முடியாது. மக்கள் விழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தியாகிகளுடைய பணி இந்த மக்கள் மத்தியிலே மீண்டும் வீறு கொண்டு எழும். அந்த லட்சியங்கள், அவர்கள் என்ன கனவு கண்டார்களோ, இந்த செங்கொடி இயக்கம் நூறு ஆண்டு காலமாக இந்த நாட்டை எப்படி கட்டியமைக்க வேண்டும், இந்த உலகத்தை எப்படி உருவாக்க வேண்டும் என தன்னுடைய கொள்கை திட்டங்கள் தியாகிகளுடைய லட்சியங்கள் வாயிலாக முன்னெடுத்ததோ, அது இனி வரும் ஆண்டுகளில்தான் ஒரு யதார்த்தமான உண்மையாக ஆட்சி அதிகாரத்துக்கு வரக்கூடிய ஒரு சக்தியாக இந்த செங்கொடி இயக்கமும் கம்யூனிஸ்ட் இயக்கமும் இந்த தியாக தியாகிகளுடைய உதிரத்தால் முன்னேறப் போகிறது, மக்களின் எழுச்சியால் முன்னேறப் போகிறது. இந்த தியாகிகளுக்கு அமைப்பின் சார்பாகவும் தோழர் அனைவரின் சார்பாகவும் என்னுடைய செவ்வணக்கத்தை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.